வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Promo one வெளியாகி இருக்கிறது. ப்ரொமோ ஒன்ல Bigg Boss Tamil season nine promo one twenty eighth December two thousand twenty ஃபைவ்ல கனி வேண்டுமா சாண்ட்ரா வேண்டுமா, யார் வேணும் யார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாரு. ஸோ திவ்யா கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. சுபிக்ஷா கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. அரோரா கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. வினோத் கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. ஆஹ் இவர் கமருதீன் கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. விக்ரம் கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. சபரி கனி வேணும் சாண்ட்ரா வேண்டாம்னாங்க. ஆனா பார்வதி மட்டும்தான் சாண்ட்ரா வேண்டும் கனி வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா சாண்ட்ரா சேவ்டு, கனி வெளியே அனுப்பப்பட்டார் அப்படிங்கறதுதான் செய்தி. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான தருணம். ஸோ இதை பற்றி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது கனி திரு ஓட்டிங்ல நல்லா அஞ்சாயிரத்துல இருக்காங்க, அபிஷியல்ல நாலாவது இடத்துல இருக்காங்க. ஆனாலும் ஏன் வந்து அவங்கள அனுப்பிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது இது ஒரு அன்ஃபேர் விஷயம். ஏன்னா சுபிக்ஷா தான் லாஸ்ட்ல இருக்காங்க. சுபிக்ஷாவை ஏன் சேவ் பண்ணாரு விஜய் சேதுபதி? ஏன்னா எல்லாரும் சேவ் பண்ணிட்டு ஹாட் சீட்ல கனியையும் சாண்ட்ராவையும் வச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி வச்சதுனால கனியை வெளியேற்றப்பட வேண்டிய கட்டாயம். சுபிக்ஷாவை ஏன் டீம் சேவ் பண்றாங்க? சுபிக்ஷாவுக்கு அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சுபிக்ஷாவுக்கு ஓட்டு இருக்குதுன்னு அவங்க ப்ரூவ் பண்ண போறாங்க. அதாவது கொஞ்சம் மேல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கனி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கனியோட ஆப்ஷன் வந்து ரொம்ப இதா இருக்கு. கனி வந்து நல்லா விளையாடினாங்க, சாண்ட்ரா விளையாடினாங்கன்னா அவங்க மாறி மாறி விளையாடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குங்க. அதை தாண்டி சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கும்போது சாண்ட்ராவை விட கனி பெட்டர் தான் எனக்கு தோணுது. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க புருஷன் போனதுக்கு அப்புறம் அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க. இந்த வாரம் தான் கொஞ்சம் நல்லா இருக்காங்க. பட் ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா கண்டென்ட்டும் பெருசா இல்ல. ஆனாலும் சாண்ட்ராவை வந்து நம்ம எல்லாரும் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஆனா சாண்ட்ரா பொருளி பேசுறாங்க, திவ்யாக்கு எதிராக பேசுறாங்க, பார்வதியோட சேரக்கூடாதுன்னு சொன்னாரு பிரஜன். ஆனா பார்வதியோட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அமீதோட உட்காந்து பேசியிருந்தாங்க. அணி அமீத் போகும்போது கதறி கதறி அழுகுறாங்க, தானும் வெளில போயிருவோங்கிற ஒரு பயம் இருந்தது. இப்ப கனியும் சாண்ட்ரா உட்கார்ந்து இருக்கும்போது சாண்ட்ரா தான் வெளில போவாங்கன்னு இவங்க எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. கனி போக மாட்டாங்க, ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. அதனாலதான் கனியை வச்சுக்கிட்டு சாண்ட்ரா போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில விஜய் சேதுபதி கவுத்துட்டாரு, சாண்ட்ரா சேவ்டுன்னு சொல்லிட்டாரு, கனி எவிக்டர்னு சொல்லிட்டாரு. சோ கனிக்கு எதிராக விஜய் டிவி டீம் வந்து ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதாவது அன்பு கேங் அப்படின்னு ஒரு கேங் வச்சிருந்தாங்க, எல்லாருக்கும் சமைச்சு போட்டாங்க, அதன் மூலமா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதை தாண்டி சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கும்போது என்னடா இவனுங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்ன பொறுத்த வரைக்கும் கனி வந்து ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணாங்க, அது நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். அதை தாண்டி நம்ம சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னா கனி பெட்டர் தான் சாண்ட்ரா. ஆனா ஏன் அனுப்பிச்சாங்கன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்க. அதே போல நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.